ஜாயமான கடாட்சத்தை நம்ம ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் ரொம்ப வசத்தியாக சொல்லியிருக்கான். பகவானுடைய சாதாரண kataksham இல்லையே இது. இந்த கடாட்சத்தினால அவன் ஜென்மத்தையே முடிச்சுட்றான்னா, ஜென்ம ஜென்ம ஜென்மா எடுத்துன்னு வந்தவே இருந்தவன் இனியும் ஒரு 10,000 20,000 ஜென்மம் எடுக்கணுங்கிற அளவு பாப்பத்தை மூட்டை கட்டி வச்சிருக்கிறவன் திடீர்னு பார்த்தான்னா இந்த ஜென்மத்தையே முடிச்சுட்றான் அப்படின்னா அது பெரிய ஆச்சரியம் இல்லையா? அது எப்படி முடிஞ்சதுன்னா அதான் இந்த கடாட்சத்தினுடைய ஒரு பிரபாவம், ஜாயமான கடாட்சத்தினுடைய பிரபாவம். இந்த குழந்தை இத்தனை கேள்வி கேட்டு ஒரு நல்ல ஆச்சாரிய சம்பந்தத்தை பெற்று நல்ல ஞானத்தை பெற்று ஆச்சாரியன் மூலமாக சரணாகதி அப்படிங்கிற பாக்கியத்தை பெற்று இந்த குழந்தை மோட்சத்துக்கு வந்துடும். அத்தனைக்கும் காரணமாக அந்த kataksham அப்படிங்கிறது அமையிறதான் பகவானுடைய இந்த ஜாயமான kataksham அப்படிங்கிறது. இதை தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்யும்போது கருவிலே திருவிழாதீர் காலத்தை கழிக்கின்றீரே அப்படிங்கிற இந்த kataksham யாருக்கு இல்லையோ அவளுக்கு சொல்கிறார், கருவிலே திரு இல்லாதவர், கர்ப்பத்திலேயே ஒரு kataksham, ஒரு ஸ்ரீ இல்லாதவர், கர்ப்பஸ்ரீமான்னு சொல்லுவார். கர்ப்பத்திலேயே ஸ்ரீ இல்லாதவர். கர்ப்பஸ்ரீமானா என்ன அர்த்தம் கேட்டால், பிறக்கும்போதே பணக்காரனாக பிறக்கிறவனை லௌகிக வாழ்க்கையில் கர்ப்பஸ்ரீமான். அவனுக்கு பிறக்கும்போதே ஒருத்தன் கோடி கோடீஸ்வரனாக பிறக்கிறான்னு வச்சுக்கோங்க, Born with silver spoon அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரியாக பிறக்கும்போதே கோடீஸ்வரனாக பிறந்தான்னா அவனுக்கு என்ன கர்ப்பசீமான். அவன் கர்ப்பத்தில் இருக்கும்போதே அவனுக்கு ஏகப்பட்ட சொத்துவெல்லாம் இருக்குன்னு ஆயிடுத்து, அதுக்கப்புறம் தான் சம்பாதிக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்பட்டவன கர்ப்பசீமான்னு வேடிக்கையாக சொல்கிற வழக்கம். பகவத் kataksham யாருக்கு இருக்கோ அவர் தான் கருவிலே திரு உள்ளவர். பகவத் kataksham இல்லாதவர் கருவிலே திருவிழாதீர். அவள் என்ன பண்ணுறான்னா காலத்தை கழிக்கின்றீரே அப்படின்னு இப்படி காலத்தை கழிச்சுன்னு இருக்கா. அதெல்லாம் ஆழ்வார் அழகாக சொல்கிறார், ஒருவில்லாலோங்கு முன்னீரடைத்து உலகங்களுய்ய செருவிலே அரக்கர்கோனை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோயில் மதில் திருவரங்கமென்னா கருவிலே திருவிழாதீர். ஸ்ரீரங்கத்துக்கு போனதே இல்லையாம், கருவிலே திருவிழாதீர். போனதில்லை மாத்திரம் இல்லை, ஸ்ரீரங்கம் நான் கேள்விப்பட்டதே இல்லைன்னா, ஸ்ரீரங்கம்மா கேள்விப்பட்டதே இல்லையே, ஸ்ரீரங்கம்னு ஒன்று இருக்குன்னே தெரியவே தெரியாது, இது கேள்விப்பட்டதே இல்லைன்னா அவளை தான் சொல்கிறார். மதில் திருவரங்கம் என்ன, திருவரங்கன்னு சொல்லவே தெரியாது அவளுக்கு. ஸ்ரீரங்கன்னு ஒரு ஊர் இருக்குன்னு சொல்லவே தெரியணுமோ இல்லையோ, அது கூட சொல்ல தெரியாது, கேள்விப்பட்டதே இல்லை. அவள் தான் கருவிலே திருவிழாதீர், அவளை தான் கருவிலே திருவிழாதவர். அவள் தான் காலத்தை வீணாக கழிச்சுன்னு இருக்கா. இந்த ஜென்மம் எடுத்தும் பிரயோஜனம் இல்லை, இன்னும் எத்தனையோ ஜென்மங்கள்லாம் திருப்பி திருப்பி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியாக அவள் கதை இருக்கா.